Reverse diabetes. இப்போ இது எந்த வகையில் சாத்தியம்? டயபெட்டிஸை ரிவர்ஸ் கொண்டு வர முடியுமா? உண்மைதானா? இதற்கெல்லாம் சாத்தியம் இருக்குதா அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் அலசி ஆராய போகிறோம். இவங்களுக்கு கிட்டத்தட்ட 25 வருஷம் டயபெட்டிஸ். நம்ம கிட்ட வரப்படும் பொழுது அவங்க வந்து இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட் டெய்லி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கப்புறம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சைகளை கொடுக்குறோம். பாத கூசா தெரப்பி அப்படின்னு சொல்ற அந்த ஃபுட் நியூரலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். சில உணவு முறைகளில் அவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரோம். லைஃப் ஸ்டைலில் மாற்றத்தை கொண்டு வரோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 1 மந்த்லயே அவர்களுடைய இன்சுலின் லெவலை பாதியா குறைக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க.
நான் வந்து ஒரு 20 முறை பாதகூசா பண்ணியிருக்கேன். நான் ஸ்பெஷல் செப்பல்லாம் போட்டிருந்தேன். இன்னைக்கு நார்மல் செப்பல் போடுறேன். அந்த இன்சுலினை வந்து எனக்கு நிறைய கம்மி பண்ணி இந்த மாசத்துல எனக்கு இன்சுலினே கிடையாது.
Reverse diabetes. இந்த ரிவர்ஸ் டயபெட்டிஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது இன்றைக்கு மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் கூட 120 days reverse diabetes அப்படின்ற ப்ரோக்ராம் கூட நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இது எந்த வகையில் சாத்தியம்? டயபெட்டிஸை ரிவர்ஸ் கொண்டு வர முடியுமா? இதற்கு சாத்தியம் இருக்குதா அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். டயபெட்டிஸ் அப்படின்ற இந்த ஒரு நோய் இன்னைக்கு உலக அளவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எந்த நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு சர்வே வந்து 2025 IDF international diabetic federation வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சர்வே எடுத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்றத அந்த சர்வே சொல்லுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்றது அந்த சர்வே சொல்லுது. ஆல் ஓவர் வேர்ல்டில் எந்த மாவட்டத்தில் சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போய் நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க, பெரிய ஆச்சரியமாக இருக்கும். சென்னை மாநகரத்தில் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. கோவா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, சென்னை, ஓகேங்களா, இந்த இடங்கள்ல அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத சர்வே சொல்லுது. இந்தியாவில் அதிகமாக டயபெட்டிக் அப்படின்ற அந்த நோய் வந்து வேர்ல்டு லெவலில் நம்ம நம்பர் 1 இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ இதிலிருந்து வெளிவருவதற்கு நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இதற்கு ஏதாவது சோர்ஸ் இருக்கா? அப்போ டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? இன்னைக்கு நிறைய இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள் எல்லாம் நிச்சயமா டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத சொல்றாங்க. உண்மைதானா? இதற்கெல்லாம் சாத்தியம் இருக்குதா அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் அலசி ஆராய போறோம். நம்ம கிட்ட வந்திருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிகிச்சை கொடுத்து அவங்களுக்கு சில உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் கொடுத்து என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட்டு, 60 வயது. இவங்க சென்னையில் தான் இருந்தாங்க, சென்னை வெஸ்ட் மாம்பலத்தில். இவங்களுக்கு கிட்டத்தட்ட 25 வருஷம் டயபெட்டிஸ்.
நம்மக்கிட்ட வரப்படும் பொழுது அவங்க வந்து இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 20 பாயிண்ட் வந்து போட்டு கொடுக்குறாங்க. 20 பாயிண்ட் டெய்லி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட HbA1c 11.4 இருந்திருக்குது. ஃபாஸ்டிங் சுகர் 274, பிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 340. இந்த கண்டிஷனில் அவங்க இன்சுலினும் போட்டு அங்கே டயபெட்டிக்கில் அங்கே சுகர் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லெவலில் நார்மலும் இல்லாமல் மெயின்டைன் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டயபெட்டிக்னால வரக்கூடிய கிளை நோய்கள் அவர்களுக்கு நிறைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரின்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்ஃபெக்ஷன், ஷோல்டர் பெயின், கால் முழங்கால் வலி எல்லாம் ஏற்பட்டிருக்குது. உடல் முழுவதும் சோர்வு, டயர்ட்னஸ், சோம்பல், உடல் மெலிந்த தோற்றம், ஃபேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாட்டமான முகம், யாருமே அவங்கள பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பெரிய கிரானிக்கான ஏதோ டிசீஸில் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிற மாதிரியான ஒரு நிலை அவங்க நம்மக்கிட்ட வரப்படும் பொழுது. இதற்கப்புறம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய சிகிச்சைகளை கொடுக்குறோம். இயற்கை மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாத கூசா தெரப்பி அப்படின்னு சொல்கிற அந்த ஃபுட் நியூரலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். எவ்ரி வீக் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கிறாங்க. சில உணவு முறைகளில் அவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரோம், லைஃப் ஸ்டைலில் மாற்றத்தை கொண்டு வரோம். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பாரம்பரியமாக நமக்கு என்ன பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த லைஃப் ஸ்டைலெல்லாம் இன்றைக்கி வந்து உள்ள கொண்டு வந்து அவங்கள வந்து கடைபிடிக்க வைக்கிறோம். கடைபிடிக்க வைக்கப்படும் பொழுது அவர்கள் அப்படியே படிப்படியாக படிப்படியாக இந்த டயபெட்டிக்லேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 1 மந்த்லேயே அவர்களுடைய இன்சுலின் லெவலை பாதியாக குறைக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. 20 பாயிண்ட்ல இருந்து 10 பாயிண்ட் அவங்க வந்து இன்சுலினை வந்து குறைக்கிறாங்க. அவங்களுடைய பாடியில் நிறைய மாற்றம் வருது. வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய ஃபேஸை பார்த்தே என்ன ஏதோ ஒரு மாற்றம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸை பார்த்தே வந்து ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு வந்து அவர்களுடைய உடம்புல வந்து மாற்றம் இருக்குது. ஏன்னா அகத்தில் உள்ளதான் முகத்தில் தெரியும். உள்ள உடம்பு சுத்தமாக சுத்தமாக உள்ள இன்டர்னல் கிளென்சிங் நடக்க நடக்க ஃபேஸில் அந்த வசீகரத்தன்மை வந்து கூடுது. அப்போ அவர்களுடைய முகத்தில் மலர்ச்சி தெரியுது. அவர்களுக்கும் பயங்கரமான ஹாப்பி. எவ்ரி மந்த்ஸ் அந்த அவங்களுக்கு அந்த HbA1cயும் வந்து எவ்ரி மந்த்ஸ் வந்து செக் பண்ண சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஒரு 6 மந்த் வந்து செக் பண்ண சொல்லுவோம். அவங்களுக்கு 11.4 இருந்த அந்த HbA1c படிப்படியாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இவங்களுக்கும் பயங்கர ஹாப்பி. இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கப்படும் பொழுதே இவங்களுடைய சிஸ்டர், இவங்களுடைய ரிலேட்டிவ், பக்கத்தில் இருக்கவங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேரை வந்து இவங்களே வந்து அறிமுகப்படுத்தி கூட்டு வந்துட்டாங்க. இப்போ இவர்களுடைய நிலை இப்போ கரண்டாக வந்து என்ன மாதிரியான நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 20 பாயிண்ட் இன்சுலினையும் நிறுத்திட்டாங்க. 20 பாயிண்ட் இன்சுலின் நிறுத்திட்டாங்க. இப்போ இன்சுலின் இல்லாமல் அவங்களுடைய டயபெட்டிக்கை கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. நம்ம சொன்ன உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் சில ஹெர்பல் மெடிசன்ஸும் அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அப்போ அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க.
இன்னைக்கு கரண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய HbA1c level 7.7, fasting sugar 103, சாப்பிட்டதுக்கு அப்புறம் 132. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவங்களுக்கு வந்து இந்த லெவலில் நான் வந்து என்னோட சுகர் லெவலை நான் பார்த்ததே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து இதே மாதிரி ஒரு நார்மலாக மெயின்டைன் ஆகுது அப்படின்னு. அவ்வளோதான். சர்க்கரை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் அது அதிகமாக இல்லாமல் நார்மல் லெவல்லையே மெயின்டைன் ஆகிற மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டோம்னா நிச்சயமாக டயபெட்டிக் ரிவர்ஸும் சாத்தியமே. இது எல்லா பேருக்கும் சாத்தியமா? எல்லா நபர்களுக்கும் இதே போல் அப்படி வேகமாக வந்து நமக்கு வந்து குறையுமா? 20 வருஷம் சுகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கிட்டத்தட்ட வந்து 1 இயர் ஆச்சு. அவங்க ஃபஸ்ட்டு 4 மந்த்ஸ்லேயே நார்மலுக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் பட் மெயின்டெனன்ஸ் அப்படின்றது இருக்குது. அந்த மெயின்டெனன்ஸை அவங்கள பண்ண வச்சோம். 15 days once, monthly once ட்ரீட்மெண்ட்டுக்கு வர வச்சுக்கிட்டு சில உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் மெடிசன்ஸையும் மட்டும் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ண வச்சோம். பண்ணாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து 1 இயர் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ அவங்களுடைய சுகர் லெவல் ஃபாஸ்டிங் 103, பிபி வந்து பார்த்தீங்கன்னா 132 தான். இப்போ இது மாதிரியான ஒரு நிலை. இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் கிளியர் ஆயிடுச்சு. அந்த ஷோல்டர் பெயின், ஜாயிண்ட் பெயின், உடம்புக்குள்ளே இருந்த அந்த வலிகள்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அந்த உடல் சோர்வு, டயர்னஸ், சோம்பல் கிளியர் ஆயிடுச்சு. அவர்களுடைய முகத்திலேயே மிகப்பெரிய மாற்றம். இவங்க அவங்களே விருப்பப்பட்டு அவங்க ஒரு வீடியோ ஃபீட்பேக் கொடுத்துக்கிறாங்க. அந்த வீடியோ ஃபீட்பேக்கையும் நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து சுகர் 25 வருஷமாக இருந்தது. இன்சுலின் போட்டுக்கிட்டு இருந்தேன். நிறைய நாள் வந்து நான் 5 வருஷம் ஆயிடுச்சு நான் தூங்கி. ஏன்னா அந்த சுகர்னால என்ன ஆயிடுச்சு, என்னோட கால் பாதத்தில் ரெண்டுலேயும் ஃப்ராக்சர் ஆகி, ஃப்ராக்சர் ஆகி சரியாச்சு. எலும்பு வந்து தானே உடஞ்சிரும், எங்கேயும் கீழே விழுகலை, அடிப்படலை, ஆனால் ஃப்ராக்சர் ஆச்சு. 60-60 நாளாக 5 முறை படுக்கையில் இருந்திருக்கேன். ஒரு முறை ஒவ்வொரு தடவையும் 60 நாள் படுக்கையில் இருப்பேன். அது மாதிரி 5 தடவை. அப்போ நான் ராத்திரிலாம் அழுவேன். நானும் வேலை பார்த்தேன், கவர்மெண்ட்ல வேலை பார்த்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி 1 இயர் ஆகுது. 61 வயசாயிடுச்சு எனக்கு. இப்போ தான் நான் சரியாயிருக்கேன். அப்போ வேலைக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலிக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நைட்டு தூங்குறப்ப என்னால் தூங்கவே முடியாது. பாதம் ரெண்டுலேயும் விஷம் ஏறும் பார்த்துருக்கீங்களா, அடியிலேருந்து மேலே வரைக்கும் அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. திருப்பி காலைல எழுந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இவ சாரோட அதை யூடியூப் பார்த்தேன் நான். பார்த்துட்டு உடனே எங்கள் அக்கா பொண்ணும் மருமகனும் சென்னை மதுரையில் இருக்காங்க. சாரோட ஹாஸ்பிட்டல் அங்கே தான் இருக்குது. நீங்கள் 2 பேரும் போய் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்னு சொன்னேன். அவங்க 2 பேரும் போய் பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு, நீங்கள் போகலான்னு சொன்னாங்க. நான் ரெகுலராக கண்டினியூ பண்ணேன். அவங்க வந்து இடையில விட்டுட்டாங்க. நான் வந்து ஒரு 20 முறை பாதகூசா பண்ணியிருக்கேன். வருமான்னு சொல்லி இந்த முட்டியில் இந்த மேலேருந்து பாதம் கீழே வரைக்கும் வீக்கம் எனக்கு நிறையா இருந்தது. அது பண்ண பண்ண எனக்கு சரியாயிடுச்சு. நான் ஸ்பெஷல் செப்பல்லாம் போட்டிருந்தேன். இன்னைக்கு நார்மல் செப்பல் போடுறேன். ஒரு 10 நிமிஷம் நிற்க முடியாது, 10 நிமிஷம் நடக்க முடியாது, ஸ்டெப்ஸ் ஏற முடியாது, அப்படியெல்லாம் இருந்தது. இன்னைக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டே சார் கொடுத்த மருந்து அந்த இன்சுலினை வந்து எனக்கு நிறைய கம்மி பண்ணி இந்த மாசத்துல எனக்கு இன்சுலினே கிடையாது. எனக்கு அது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. சார் மருந்துலேயே நான் சரியாயிட்டேன்.
30 பாயிண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாசத்துல இருந்து இன்சுலின் கிடையாது எனக்கு.
இப்போ இந்த மாதிரி டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. இப்போ இந்த அம்மாவோட பேச்சை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இது சாத்தியம் அப்படின்றது உங்களுக்குள்ளேயும் வந்து தெரிய வந்திருக்கும். நிச்சயமாக இது சாத்தியம். ஆனால் இதுக்கு முழு முதற் காரணமாக யார் இருக்க போகிறது, இந்த முழுமையாக வந்து டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ணி தரப்போகிறது யார் அப்படின்னா நீங்கள் தான். உங்களை நீங்களே மாற்றுவதற்கான வழிகளை நாங்கள் சொல்லித்தரோம். அதை சரியாக ஃபாலோ பண்ணால் போதும், நீங்களே டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ நம்ம மருத்துவ குழுவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் நல்ல எக்ஸ்பர்ட் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து BAMS, BNOS, BSMS, MD Siddha முடித்த மருத்துவர்கள். அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆயுஷ் மருத்துவர்கள் ரொம்ப அருமையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழிகாட்டுவாங்க. அந்த வழிகாட்டுதலின்படி நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டால் போதும். உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் மெடிசன்ஸையும் எப்படி எடுத்துக்க சொல்கிறாங்க, என்ன லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸ் பண்ண சொல்கிறாங்கன்னு ஃபாலோ பண்ணாலே போதும், நிச்சயமாக டயபெட்டிக்கையும் ரிவர்ஸ் கொண்டு வரலாம். இன்றைக்கி ஆல் ஓவர் வேர்ல்டில் நம்ம குறிப்பாக தமிழ்நாடு தான், இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகப்படியான மக்கள் வந்து இன்றைக்கி வந்து டயபெட்டிஸில் இருக்கிறாங்க அப்படின்றது பெரிய வேதனையாக இருக்குது. நிச்சயமாக இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கொண்டு வர முடியும். அதற்கு நம்ம உணவு முறைகளை, லைஃப் ஸ்டைலை என்னென்னு சொல்லி தெரிஞ்சு அதை நம்ம மாற்றிக்கிறது ரொம்ப பெட்டர். 26% டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. 26% ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே ஒவ்வொரு மாநில வாரியாக வந்து சர்வேல வந்திருக்குது. அப்போ இதை நம்ம ரிவர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றது நிச்சயமாக எல்லாரும் நினச்சா நிச்சயமாக முடியுங்க. இவங்களுக்கு அப்படி என்னதான் சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உணவு முறைகளில் நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பழைய பதிவுகளில் கூட திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டே வரோம். உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வாங்க. குறிப்பாக காலை உணவு இயற்கை உணவாக எடுத்துக்கங்க அப்படின்றோம். மதிய உணவுல நீங்கள் இப்போ அன்றாடம் லைஃப் ஸ்டைலில் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக மதிய உணவாக எடுத்துக்கலாம். இரவு உணவு அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இரவு உணவை குறிப்பாக தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் இரவு உணவு எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொல்கிறோம். முடிஞ்சால் ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் இரவு உணவை முடிச்சிருங்கன்னு சொல்லி சொல்கிறோம். காலை உணவு இயற்கை உணவு நாங்கள் என்னங்க எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பெஸ்ட்டு பழம் தாங்க. பழம் சாப்பிட்டா சுகர் கூடிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறுதலான ஒரு கருத்து இருக்கிறதுனால பழம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் தயங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த சுமதி மேடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வரும்பொழுது பழம் சாப்பிடும்பொழுது பயப்பட தான் செஞ்சாங்க. ஐயோ பழம் சாப்பிட்டா சுகர் ஏறிடுமே, நான் இத்தனை வருஷமாக பழம் சாப்பிடாமே இருக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் சாப்பிடுங்க சுகர் குறையுண்டோம் அந்த நம்பிக்கையை கொடுத்தோம், எடுத்துக்கிட்டாங்க, குறைஞ்சது. இந்த பழம் எடுக்கப்படும் பொழுது ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் என்ன பழம் வேணாலும் சாப்பிடலாம், எவ்வளோ பழம் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் ஒருவேளை உணவாக அது இருக்கணும். உணவுக்கு வந்து நம்ம கூட சேர்த்து சாப்பிட்ற உணவாக இருக்கக்கூடாது. பழத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு தோசை இட்லி சாப்பிட்டுக்கோன்னு சாப்பிடக்கூடாது.
ஒன்லி ஒருவேளை உணவு, காலை உணவு ஒன்லி ஃப்ரூட்ஸ், அவ்வளோதான். அது நீங்கள் கொய்யா பழம், பப்பாளி பழம், ஆப்பிள், உங்களுக்கு எது பிடிக்குமோ, எது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சீசன் ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவோம், அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள் எடுத்துக்கலாம், பெட்டர். மதிய உணவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரைஸ் தான் அதிகமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மதிய உணவில் ரைஸ் வச்சுக்கோங்க. அந்த ரைஸ் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு வெஜிடபிள்ஸ் நிறைய வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸில் நிறைய வச்சுக்கோங்க. அதில் குறிப்பாக வந்து ஃபைபர் கண்டென்ட் உள்ள வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நல்லா நிறைய வச்சுக்கோங்க. ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய நல்ல வெஜிடபிள்ஸ் நிறைய வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும், எடுத்துங்க. அடுத்தது இரவு உணவு. இரவு உணவில் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி உணவுகளில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் டிசைனாக செஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, இடியாப்பம், இப்படி புட்டு எல்லாமே வந்து பண்ணி சாப்பிடலாம். நம்மளுடைய பாரம்பரிய அரிசி உணவுகள், திணை உணவுகள், சிறு குறு தானிய உணவுகள் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக ஒரு 7 மணிக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, பெட்டர். இந்த உணவு முறையில் இந்த மாற்றத்தை நீங்கள் அவசியம் வந்து கொண்டு வந்துட்டீங்கனாலே நிச்சயமாக உங்களுடைய சுகர் லெவல் இறங்குறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். அடுத்தது, எல்லாருமே டயபெட்டிக்னாலே நான் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடணும்னு மட்டும்தான் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் என் உடம்புல இருந்து ஏதாவது கழிவு வெளியேற்றணுமான்னு கேட்குறதே இல்லை. உடம்புல நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் சில கழிவுகளாக தேங்கி இருக்குதுல்ல, அதை முதல்ல சுத்தம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கவனித்து பார்த்தீங்கன்னா அது இல்லை, அது உள்ள தேக்கமாக தான் இருக்குது. கழிவுகளில் 5 வகையான கழிவுகள் மிக முக்கியமான கழிவுகள். இந்த கழிவுகளை நம்ம வந்து வெளியேற்றணுமான்றதில் கவனம் செலுத்தணும். வெறும் மலம் மட்டும் வெளியேற்றுறதுல மட்டும்தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். மலம் மட்டுமல்ல கழிவு, மலக்கழிவு, யூரின் கழிவு, வியர்வை கழிவுகள், ஸ்ட்ரெஸ் கழிவுகள், தூக்க கழிவுகள், இப்படி மெட்டபாலிசம் டாக்ஸின்ஸ் கழிவுகள், இப்படி பல கழிவுகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் வெளியேற்றணுங்க, அவ்வளோதான். அதற்கு நீங்கள் அவசியம் வந்து ஒரு 1 hour வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். 1 hour நல்லா நீங்கள் போய் நேச்சுரலான ஏரில் ஒரு வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க. இயற்கை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உள்ளுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளே வந்து அந்த எனர்ஜியை வந்து கொடுக்கும். கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். வியர்வை கழிவுகள் எல்லாம் வெளியேறும். கார்பன் டை ஆக்சைடு நீங்கள் வெளியில் போன உடனே ஆக்சிஜன் நல்லா உள்ள பிரீத்திங் உள்ள இன்ஹேல் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா கார்பன் டை ஆக்சைடு நல்லா வெளியேறும். நல்லா வாக்கிங் போயிட்டு அந்த டயரில் வந்து படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். காலையில் எழுந்த உடனே மோஷன் ஃப்ரீயாகும். ஆனால் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக அந்த கழிவு வெளியேற்றம் நடக்கலைனாலும் உங்களுடைய டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ணுறது கஷ்டங்க. அதனால் இந்த ரெண்டே விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. நம்ம என்ன சாப்பிடணும், சாப்பிட்ட கழிவுகளை எப்படி வெளியேற்றணும், அவ்வளோதான். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உங்கள் உடம்புக்குள்ளே என்ன சத்தான உணவுகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கான்சியஸ் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் டயபெட்டிக் ரிவர்ஸ் பண்ண முடியும். இதை பயன்படுத்தி உங்களுடைய டயபெட்டிக் அப்படின்ற அந்த பிரச்சனையிலிருந்து ரிவர்ஸ் ஆகி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.